எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சுபோதயம் மெசேஜில் சந்தோஷம், சந்தோஷம் இன்மை இரண்டும் நம் உணர்வை பொறுத்தது அப்படின்னு ஒரு வாசகம் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். இந்த சந்தோஷம், துக்கம், கோபம், வெறுப்பு இது எல்லாமே வெறும் ஒரு இமோஷன் தான். எது நமக்கு நேத்திக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்ததோ அது இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக, இல்லைன்னா சில சமயம் இல்லாமலே இருக்கும். இன்றைக்கி நமக்கு எது சந்தோஷம்னு இருக்கோ அது வந்து நாளைக்கு நமக்கு இல்லாமல் போகலாம். இதுக்கு உதாரணம் சொல்லணுன்னா, நம்ம வளர்ந்து வர அந்த பருவத்தில் வந்து சைக்கிள் ஓட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து எல்லாரும் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஜெண்டர் அது வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக குழந்தைங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் அந்த ஃப்ரீடமை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறச்ச அது அளவுக்கு மீறிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி நமக்கு அப்படி இருக்கா? இன்றைக்கி நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷம் இருக்கா அப்படின்னு நம்மளே நாமே கேட்டுட்டோன்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். இது ஏன்? ஏன்னா நாம் வந்து அதை எடுத்துக்கிற விதத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு உணரணும். இப்போ இந்த ஹாப்பினஸ்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு உணர்வை சார்ந்தது அப்படின்னு சொன்னேன். இந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து நம்ம எங்கேருந்து வருது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய இந்த மைண்டுலேருந்து வருது. இந்த மைண்டுக்குள்ளே அது என்னவா உறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய எண்ணங்களாக அது வந்து உறைஞ்சிருக்கும். அது ட்ரிகர் ஆரச்சதான் அது ஒரு இமோஷனாக, ஒரு உணர்வாக அது வெளிப்படுது. ஸோ இது ஒரு பெரிய சைக்கிளிக் ப்ராசஸ். பர்செப்ஷன் மைண்டுலேருந்து உருவாது. மைண்டுக்குள்ளே இருக்கிறது தாட்ஸாக இருக்குது. அந்த தாட்ஸ் தான் இமோஷனாக கன்வெர்ட் ஆகுது. அந்த இமோஷன் தான் நமக்கு சந்தோஷமாக இல்லை சந்தோஷம் இல்லாமல் இருக்கணுமா அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணுது.
அப்படின்னா இந்த ரெண்டுமே ஒருத்தருக்குள்ளே இருக்குது அப்படின்னா, அதாவது சந்தோஷம், சந்தோஷம் இன்மை, இது ரெண்டுமே நமக்குள்ள நம்ம புத்திக்குள்ள அது உறைஞ்சு இருக்குது. அப்படின்னா நம்ம இதை ரெண்டையுமே விரும்ப முடியுமா? விரும்புகிறோமா அப்படின்னா அதுதான் இல்லை. அப்போ ஏன் நம்ம அதை விரும்ப மாட்டேங்கிறோம்? இது ரெண்டுமே நம்மளை சேர்ந்தது தானே. அப்படின்னா இது ரெண்டையுமே நம்ம வந்து ஒரே லெவலில் தானே எடுத்துக்கணும் அப்படின்னா நார்மலாக நம்ம அதை எடுத்துக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா இந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, இதை வந்து தாங்கி பிடிக்கிறது அப்படிங்கிறது சில விஷயங்கள், சந்தோஷ இன்மையை சார்ந்து இருக்கிறது சில விஷயங்கள். எப்படின்னா, இப்போ நீங்கள் சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா, சந்தோஷம் நீங்கள் படுறச்ச you are so delighted, அப்படியே ஆகாசத்தில் பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே நேரத்தில் இந்த சந்தோஷமாக இருக்கிறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா they will be charming, முகத்தில் வந்து ஒரு பொலிவு வந்து இருக்கும். அதுவும் அந்த சந்தோஷத்தோட வெளிப்பாடு தான். எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறவங்க அந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் they will be very very grateful. அது they might be grateful to God or they may be grateful to the ones who are doing them something. And also they will be very very enthusiastic. மறுபக்கம் பார்த்தோன்னா இந்த சந்தோஷம் இன்மை, சந்தோஷம் இல்லாதவங்க எப்படி இருப்பாங்கன்னா they will be depressed, அப்படியே உடஞ்சி இருப்பாங்க. They will be crushed, they will be disgusted. எதை பார்த்தாலும் ஒரு டிஸ்கஸ்ட் இருக்கும். And moreover they will be very frustrated. So நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ்ஸுங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை. இந்த அன்ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு நிலை. அதனால தான் நம்ம வந்து சந்தோஷத்தை விரும்புகிறோம், சந்தோஷத்தை அடையணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த பாசிட்டிவான ஸ்டேட்டில் எப்போவுமே நம்ம இருக்கணும்னு நம்ம வந்து ஆசைப்படுறோம். இதுதான் மனிதனுடைய தேடல்.
அவங்க அவங்க இயல்புக்கு ஏற்ப அவங்க வந்து அந்த தேடலை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போது இந்த சந்தோஷமாக இருக்கட்டும், இல்லை இந்த சந்தோஷம் இன்மையாக இருக்கட்டும், இதுக்கு வந்து ஒரு ட்ரிகர் தேவை. எதுக்குமே வந்து ஒரு சோர்ஸோ ஒரு ட்ரிகரோ தேவை. நான் சும்மா சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு இப்படி உலாத்தின்னு இருக்க முடியாது. அந்த சந்தோஷம், அந்த நிலை வந்து அந்த இமோஷன் வந்து நம்மக்கிட்ட வெளிப்படாது. எப்போவுமே வந்து ஒருத்தர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமிங்காக இருக்காங்களான்னா இல்லை, அவங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்கிறச்ச அதனோட வெளிப்பாடாக வர்றது தான் அந்த எக்ஸ்ப்ரெஷன், அந்த லுக். ஸோ இந்த ட்ரிகருங்கிறது வந்து it can be external or it can be internal. இந்த எக்ஸ்டர்னல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சந்தோஷம். இப்போ சில பேர் வந்து இப்போ என்னென்ன விஷயத்துக்கு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வேரி ஆகும். ஒருத்தருக்கு வந்து குவைட்டாக உட்காந்துருக்கிறதுல சந்தோஷம் இருக்கும், ஒருத்தருக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட பேசுகிறச்ச சந்தோஷம் இருக்கும். அப்படின்னா இந்த எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ஃபோர்ஸஸை ஒவ்வொருத்தரும் எப்படி தங்கள் வசதிக்கு இயக்கிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சந்தோஷம் அடையிற நிலைக்கு போகிறாங்க. இப்போ நம்ம அது என்னென்னு பார்த்தோம்னா, எக்ஸ்டர்னலாக பார்த்தோம்னா அது வந்து ஃபைனான்ஷியலாக இருக்கலாம். சில பேர் கையில் காசு வந்து புழங்கின்னு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அதுதான் பெரிய சந்தோஷம். இன்னொருத்தர் நம்ம போய் ஆர்கியூ பண்ண முடியாது. நமக்கு பைசா வேண்டாங்கிறதுனால நம்ம போய் அவங்கக்கிட்ட அது எப்படிங்க பைசா இருந்தால் மட்டும் எப்படிங்க சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது. அவங்க அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க தங்களோட சந்தோஷத்தை. அதனால் ஃபைனான்ஷியல் ஒரு ஃபேக்டர். நெக்ஸ்ட்டு வந்து கெரியர். ஒருத்தருக்கு வந்து அவங்களோட இந்த ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் இந்த கெரியரில் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிது, அவங்க ஹையர் பிளேசஸை அவங்க அடையிறாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அடுத்தது வந்து என்வைரன்மெண்டல் ஃபேக்டர்ஸ். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் சில பேருக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட்ஸை பார்த்தா சந்தோஷம் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த இயற்கையை பார்க்குறச்சே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். So the environment plays a very important role in their life for happiness. அதனால தான் நிறைய பேர் ட்ரிப்புக்கு போகிறாங்க.
நிறைய பேர் நான் நிறைய இடம் பார்க்கணும், நான் ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு அந்த லிஸ்ட்டில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, visiting places gives them that happiness that they are looking for. அடுத்தது வந்து சோஷியல். நான் முதலையே சொன்னேன் இல்லையா, சில பேருக்கு வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட பேசுகிறச்ச ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறச்ச பக்கத்தில் இருக்கிற பேசஞ்சர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு கடையாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு எப்போவுமே அவங்கள தங்களை சுற்றி மனிதர்கள் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த சோஷியல் ஃபேக்டரை யூஸ் பண்ணி அவங்க சந்தோஷத்தை டிரைவ் பண்ணிப்பாங்க. இன்னொரு ஃபேக்டர் வந்து ஃபிசிக்கல். இப்போது ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்கிட்டேயோ, ஒய்ஃப் ஹஸ்பண்ட்கிட்டேயோ, குழந்தைங்கக்கிட்டேயோ அவங்க பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்படுறது. அவங்க பக்கத்தில் இருந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். So they derive happiness through physical touch and அந்த அந்த அவங்களோட அந்த பெரிமீட்டருக்குள்ளே இருக்கிறச்ச அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கிது. இது எல்லாமே எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ். இது ஒருத்தர் ஒன்றுக்கு மேலே அவங்க வந்து எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு ஒன்று, அந்த ஒன்று இருந்தால் போதும், அவங்க சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. அடுத்தது வந்து இன்டர்னல். சில பேருக்கு எனக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, இந்த உலக விதமாக இருக்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா அது அந்த உணர்வை, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை யார் கொடுக்குறாங்களோ இல்லை எது கொடுக்குதோ அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறது. ஸோ the first one இன்டர்னலாக நம்ம பார்க்குறது வந்து when you get entangled in emotions. அதில் வந்து even a small thing, for example இந்த என்ஜாயிங் the weather. சில சமயம் குளிரும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் ஒரு வசந்த காலம் இருக்குமே, அதை என்ஜாய் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து சில பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தது வந்து நம்மளுடைய மென்டல் ஸ்டேட்.
அந்த பாசிட்டிவ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட், எல்லாமே பாசிட்டிவாக பார்க்குறது. எனக்கு வந்து இந்த வெளி விஷயமெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் என்ன பாசிட்டிவாக, உலகத்தில் எப்போவும் நல்லதே நடக்கும், உலகத்தில் வாரே இருக்காது, எனக்குள்ளே எந்த ஒரு கலக்கமும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் என்கிட்ட நல்லா இருக்காங்கன்னு ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் அவங்க வச்சுக்கிறச்ச அவங்க they derive happiness through that positive state of mind. அடுத்தது வந்து ஸ்பிரிச்சுவல். இது வந்து ரிலிஜனை பற்றியோ ஃபேத்தோ அதில் கிடையாது. அதாவது அவங்களோட இந்த செல்ஃப் டிஸ்கவரி, அது சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம நினச்சிட்ருப்போம் அவங்க வந்து குவைட்டாக இருக்காங்க, யார் கூடயும் பேச மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு தேடல், what is my life purpose, what is my passion அப்படிங்கிற அந்த செல்ஃப் டிஸ்கவரி. என் உடம்பு என்ன சொல்லுது, என் உடம்புக்குள்ளே என்ன நடக்குது, நான் எதுக்காக பிறந்தேன், நான் என்னை சுற்றி எதை ஏன் இந்த காரியமெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில், ஒரு டிஸ்கவரியில், ஒரு அனாலிசிஸில் ஈடுபடுறது ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை சில பேர் விரும்புவாங்க. ஸோ இது எக்ஸ்டர்னல் ஃபேக்டராக இருக்கலாம், இல்லை இன்டர்னல் ஃபேக்டராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எல்லோருக்கும் வேண்டியது எது அப்படின்னா அந்த சந்தோஷம். இந்த தேடல் தான் நம்ம வாழ்க்கையை நான் எப்படி வாழ வேண்டும், நம்ம ப்ரையாரிட்டிஸ் என்ன, நான் எப்படி இந்த நிலையை உருவாக்க முடியும், எப்படி இந்த எப்பவும் சந்தோஷமாக இருக்கிற நிலையை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளை யோசிக்க வைக்கிறது தான் இந்த வாசகம். அதனால் இதை வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம அதை வந்து பார்க்கறச்ச நமக்குள்ளே இருக்கிற அந்த தேடல், அதுக்கு ஒரு வழி, அதுக்கு வந்து ஒரு பதில் கிடைக்கும் நம்ம அதை தேடி போகிறச்ச அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் உங்களுக்கு திருநாளாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.